வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான 10வது வேகன்சி அப்டேட், வீட்டு பணியாளருக்கான ஒரு வேகன்சி அப்டேட். இது வந்து பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி அப்டேட் இருக்கிறது நேர்களே. ஒரு மணித்தியாலத்துக்கு $22 சம்பளம், வாரத்திற்கு 35 தொடக்கம் 40 மணி நேர வேலை இருக்கின்றது. Secondary high school graduation certificate எதிர்பார்க்கிறார்கள். சில வேளைகளிலே ஹோட்டல்கள், மோட்டல்கள், ரிசோர்ட்களிலும் நீங்கள் வேலை செய்ய வேண்டி வரலாம். ஸோ இந்த வேலையினுடைய விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ற நேர்களே, அதில் பார்த்துருங்க. இந்த வேலைக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை என்று சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். ஆகவே அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸ் bay_sideinn@outlook.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணுங்கள். டீடைல்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 21ஆம் தேதிக்கு முன்பதாக இதற்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும். ஸோ டீடைல்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்ல இணைகிறதுக்கு கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய தனி உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம். அதே போல கனடாவில் இருப்பவர்கள் தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும் என்கின்ற போது ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை அட் பண்ணுவதால் எந்த பலனும் இருக்க போவதில்லை. ஒருவேளை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக இந்த வேலைகளை நீங்கள் தேடுகிறீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நேரடியாக இந்த லிங்க்ஸ்களை அனுப்பி வையுங்கள். அவர்களை இணைய சொல்லுங்கள். இணைந்து இந்த பதிவுகளை அவர்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.